Hello, praise Lord. இன்றைய கர்த்தருடைய வார்த்தை எரேமியா இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினொன்றாவது வசனம். நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படிக்கு நான் உங்கள் பேரில் நினைத்திருக்கிற நினைவுகளை அறிவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். பிரியமானவர்களே, நீ நினைத்து கொண்டிருக்கிறதை கொடுப்பதற்காகவே உண்மையிலேயே நான் நினைவாயிருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த நாளில் கூட விசுவாசிப்போம். ஆண்டவர் இன்றைக்கு என்னுடைய நினைவுகளை அவர் அறிந்திருக்கிறார். நான் இதை நினைச்சு கொண்டிருக்கிறதான இந்த காரியத்துக்காக ஆண்டு இதை கொடுத்தா நல்லா இருக்குமே என்று நீங்கள் நினைத்து கொண்டிருக்கிற காரியத்தை ஆண்டவர் இன்றைக்கு சொல்கிறார், நான் அதை கொடுப்பேன். உன்னுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்வதற்காக நான் நினைத்து கொண்டிருக்கிறேன். அவைகள் சமாதானத்துக்கு ஏதுவானவைகள், தீமைக்கானவைகள் அல்ல. எல்லாமே நன்மையாகவே எல்லாவற்றையும் நான் செய்கிறவராக இருக்கிறேன், தருகிறவராக இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த நாளிலேயும் கூட விசுவாசிப்போம். ஆண்டவர் எனக்கு என்னை நினைத்திருக்கிறார், என் நினைவுகளை அறிந்திருக்கிறார், என்னுடைய நான் எதிர்பார்ப்புகளை அவர் அறிந்திருக்கிறார், எனக்கு கொடுக்க போகிறார் என்று விசுவாசிப்போம். இந்த நாளில் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்ய அவர் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். ஆண்டவரே, என் எதிர்பார்ப்பு இதுதான் ஆண்டவரே என்று எனக்கு நீர் அதை கொடுக்க போகிற தயவுக்காகவும் நன்றி என்று சொல்லுவோம். கர்த்தர் நம்மோடு கூட இருந்து பெரிய காரியத்தை செய்ய வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். பிரார்த்தனை செய்வோம். எங்கள் அன்பை நேசிக்கிறதான பரலோகத்தின் தந்தை, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளிலே நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் எதிர்பார்த்திருக்கிறதான எல்லா காரியங்களையும் நீர் நிறைவேற்றி தருவீராக, வாய்க்க பண்ணுவீராக, கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலையாக்குவீராக, படிப்பின் காரியங்களில் வெற்றியை தருவீராக, வேலையில்லாத பிள்ளைகளுக்கு வேலையை கொடுப்பீராக, சுகமில்லாத பிள்ளைகளுக்கு சுகத்தை கொடுப்பீராக. ஆண்டவரே, தொழில் செய்கிற பிள்ளைகளுக்கு தொழிலில் ஒரு முன்னேற்றத்தை கட்டளையிடுவீராக. ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு நாங்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், படிப்புகள், ஊழியங்கள், போக்குவரத்துகள் எல்லாவற்றிலும் உம்முடைய கரம் கூர்ந்து நாங்கள் எதிர்பார்க்கிற எல்லா தேவைகளையும் காரியங்களையும் நீர் நிறைவேற்றி தந்து நாமத்தை மேம்படுத்த வேண்டுமாய் எங்களுக்காக படவிட்ட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.